அக்கறைக்கு போக முடியாதபடி இக்கரையில் ஒரு பாடு. அக்கறைக்கு போகணும். எதுக்கு வந்திருக்காங்க? அக்கறைக்கு போகணும். எதுக்கு சபைக்கு வந்திருக்கீங்க? அக்கறைக்கு போகணும். அக்கறைன்னா என்ன? பரலோகம். போற வழியில அப்பொழுது எலியா தன் சால்வை எடுத்து
முறுக்கி தண்ணீரை அடித்தான். அது இரும்பாக
இங்க பாருங்க, பேசினானா? அவன் சால்வை எடுத்து முறுக்கி அடிக்கும் போது அவன் சால்வை எடுத்த அக்கறைக்கு போன கூட வர்றது யாரு? ஆவியானவர். அக்கறைக்கு அவனை கொண்டு போனோம். கொண்டு போறதுக்கு அவன் ஒரு வேலை செஞ்சா அங்க செயலாற்றுறது யாரு? மோசே கோலை நீட்டுறான், கடல் ரெண்டாக பிரிந்தது. மோசே கோல்லையா இருக்கு வல்லமே? மோசேட்டையா இருக்கு வல்லமே? கர்த்தரிடத்திலிருந்து மோசே இடத்திலும் அபிஷேகம் பண்ணப்பட்ட மோசே இடத்திலும் அவனுக்கு கொடுக்கப்பட்டதான அந்த சாதாரண உலகத்திலிருந்து எடுக்கப்பட்ட அந்த கோலுக்குள்ள அந்த மகிமையின் அபிஷேகம் கடந்து வருது. இப்ப எவனுக்குள்ள ஆவியானவர் இருக்கிறானோ அவன் அக்கறைக்கு போன வாசலை, அக்கறைக்கு போற வாசலை அவன் எடுக்கிற முயற்சியில் சரியா இருந்தா அவன் மனசுல நினைச்சு செய்யற காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார்.
ஆமென்.
அதனால்தான் சங்கீதம் ஒன்னாம் அதிகாரத்துல ஒரு வசனம் இருக்கும், அவன் செய்வதெல்லாம் யாரு?
வாய்க்கும். நீதி.
நீதிமானா? அபிஷேகம் பண்ணா நீதிமான். ஆமென். அவன் செய்வதெல்லாம், அவன் செய்வதெல்லாம்.
வாய்க்கும்.
ஏங்க நம்மளா இருந்தா ஆத்துக்கு இக்கரையில நின்றுட்டு முழங்கால் போட்டு கையை உயர்த்தி அக்கறைக்கு போக முடியல, ஏதாவது ஒரு படகு வரட்டும்னு ஜெபிப்போம், ஒரு கப்பல் வரட்டும்னு ஜெபிப்போம், ஒரு பாலம் எங்கேயாவது இருக்காதான்னு யார்ட்டையாவது கேட்போம். ஆனா எலிசா வந்த இடத்துல பாலமும் இல்லை, கப்பலும் இல்லை. அங்க ஒரு சூழலை மாற்றம் எப்படி உண்டாகுது? அவனுக்குள்ள இருக்கிற ஆவியானவரால். இதை பார்த்துட்டு தான் எலிசா கேட்கிறாரு. நிறைய பார்த்துட்டாரு. இப்போ அக்கறைக்கு, அதுவும் அக்கறைக்கு தான் போறாரு. அக்கறைக்கு போகணும்னா கண்டிப்பா என்ன வேணும்? ஆவியானவர். தடைகளை தாண்டி போகணும்னா என்ன வேணும்? கவனிக்கிறீங்களா?
ஆமென்.
இங்கதான் இருக்கீங்களா?
ஆமென்.
அப்போ நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில தடைகளையும் பிரச்சனைகளையும் தாண்டி முன்னேறி ஆவியானவர் இருந்தா பிரச்சனை மேட்டரே இல்லை. ஆவியானவர் இல்லைன்னா தண்ணி கூட தத்தளிப்பின் பாத்திரம் தான். தண்ணி நீரின்றி அமையாது உலகு. அந்த தண்ணி கூட எனக்கு ஆபத்தா மாறிடும். ஆனா ஆவியானவர் இருந்தா செங்கடலும் வழிவிடும், யோர்தானும் வழிவிடும்.
ஆமென்.
ஆமென். அல்லேலூயா. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். யார் செய்வதெல்லாம்? நான் இப்படி சொல்றேன், ஆவியானவர் மனுஷனோடு இருந்தா அவர் செய்வதெல்லாம் வாய்க்கும். அக்கறைக்கு போக, அக்கறைக்கு போக, பரலோகத்துக்கு போக, பரிசுத்தமாய் வாழ, சந்தோஷமாய் வாழ, கடன் இல்லாமல் வாழ, அவன் எடுக்கிற எல்லா முயற்சியிலும் யார் கூட இருப்பா? எங்க இவன் சால்வை அடிச்சா போயிருமாங்க. அவனுக்கு விருப்பத்தை புரிந்தவர், அதாவது நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகம் அதிகமாய் கிரியை செய்கிறவர். சொல்லுங்க, நினைப்பதற்கு வேண்டுவதற்கும் அதிகமாக கிரியை. உங்க வாழ்க்கையில கிரியை நடந்து, கிருபை கிடைச்சி கிரியை நடந்து அக்கறைக்கு போகணும்னா உங்க வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவர் வேணும். இதை பார்த்துட்டு தான் எலிசா கேட்கிறாரு, எனக்கும் அந்த வரம் ரெட்டிப்பாய். மரம் இல்லாம கனி இருக்காது. அப்ப ஆவியானவர் இருந்தாதான் ஆவியானுடைய வரம் வேலை செய்யும். நிறைய பேர் இன்னைக்கு வரம் கேட்கறாங்க, எனக்கு வரம் தான் சாமி, வரம் கொடுக்கட்டும் அலைகிறாங்க. எனக்கு அந்த அபிஷேகம் வேணும், இந்த அபிஷேகம் வேணும், ஊர்ல உள்ள அபிஷேகம் எல்லாம் வேணும். ஆவியானவரை கேளுங்க ஐயா, அபிஷேகம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஆவியானோட நிரம்புங்க, சூழ்நிலையை மாத்திரம் ஆவியானோட உங்க சூழ்நிலையை சொல்லுங்க. அக்கறைக்கு போக இந்த பச்சை தடை, அக்கறைக்கு போக என் வேலை தடை, அக்கறைக்கு போறதுக்கு என்னுடைய பர்சனல் தடை, அக்கறைக்கு போறதுக்கு என்னுடைய இச்சை தடை, அக்கறைக்கு போகிறது என்னுடைய சுவாபம் தடை, அக்கறைக்கு போகிறதுக்கு இந்த காரியம் தடை. நான் சொல்றேன், உங்களுக்குள்ள ஒரு பலன் எழும்பி அதை முறுக்கி அடிக்காது, ஒண்ணு இல்லாம உடஞ்சி போகும். தண்ணி எங்கேயாவது வழி விடும் ஐயா, வழி அடைக்கும் தண்ணி. புது வழி உருவாக்கி அது போகும் அது பாட்டுக்கு. ஆனா நம்ம போறது வழி விடவே ஒரு காலமும் நமக்கு நம்ம பாலம் கட்டி வேணா அந்த பக்கம் போகணும். ஆமே, நீ கப்பல் உண்டாக்கி வேணா அந்த பக்கம் மரக்கரைக்கு போகணும். செங்கடலும் வழிவிடும், யோர்தானும் வழிவிடும். ஹல்லேலூயா.